ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான ரெசிபி அண்ட் அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னும் சொல்லலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு டிஃபன் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம். எப்படி செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவல்லே இருக்குங்க. ஈவினிங் டைம்ஸில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வராங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் இது பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு வேளை காலையில் டிஃபனுக்கு சப்பாத்தி சுட்டுட்டு அந்த மாவு மிச்சம் இருந்துச்சுன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணும்னு பார்த்து அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவை சேர்த்திட்டு எப்போவுமே நீங்கள் சப்பாத்திக்கு எப்படி பிணைவீங்களோ அதே மாதிரி இந்த மாவை நம்ம பிணைஞ்சிக்கலாம். எப்போவுமே மாவு பார்த்திங்கன்னா நல்லா இறுக்கி பிணையணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது கரெக்டான பதத்தில் பெ பிணைஞ்சு எடுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு இருக்கிற தண்ணியில் இதை நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம எப்போவுமே சப்பாத்தி மாவை பிணையணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெயை தடவிட்டு மாவை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்ததாக இதுக்குள்ளே ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு துருவி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவு நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஊறியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பூரி சுடுறதுக்கு எப்படி மாவு வந்துட்டு உருண்டை பண்ணுவோமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துகிட்டு உருண்டை பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி உருண்டை பண்ணிட்டு காஞ்ச மாவில் நல்லா டிப் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சப்பாத்தி திரட்டும் போது ஒட்டாமல் வரும். நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இப்போ இதை சின்ன ரவுண்டாகவே திரட்டினா போதும். அதாவது பூரிக்கு எப்படி திரட்டுவோமோ அதே சைஸில் திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டினதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஃபில்லிங் இருக்கு இல்லையா, அதை இதுக்குள்ளார போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கம்மியாக போதும் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். இல்லை கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஃபில்லிங் வச்சதுக்கப்புறமா லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அது நல்லா ஒட்டிக்கும், பிரிஞ்சு வராது. அதனால் இந்த மாதிரி லைட்டாக தண்ணியை தடவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அழுத்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இட்லி எப்படி வந்துட்டு வேக வைப்போமோ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் இதை வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போது இது பார்த்திங்கன்னா துணி வச்சு சுடுற அந்த பாத்திரம், அதனால நான் வந்துட்டு துணி போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுருக்கேன். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு துணி இல்லாமல் சுடுற அந்த பாத்திரம் அப்படின்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் வைங்க, இல்லைன்னா ஒட்டிக்கும். ஸோ இப்படி இதை வந்துட்டு அடுக்கிட்டு இதுக்கு மேலே லைட்டாக அந்த துணியை போட்டுட்டு மூடிக்கிறேன். ஏன்னா தண்ணி வந்துட்டு வடிஞ்சிச்சுன்னா இதுக்கு மேலே படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தனி துணியை போட்டுட்டு மூடிட்டேன். இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நல்லா ஆவி வரும் இல்லையா, வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க கோதுமை மாவு பண்டம் ரெடி. ஸோ இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுகர் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம பார்த்திங்கன்னா கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை இல்லாமல் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை அது கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட டேஸ்ட் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கோதுமை புட்டெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு இதை நீங்கள் மிச்சமான அந்த மாவில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈவினிங் டைம்ஸில் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் முக்கியமாக இதை டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி ரொம்பவே ஃபேமஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.